தான் உன்னையும் கட்டி கொடுத்துட்டேன், எனக்கு வேற பிள்ளை இல்லை. உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்து இவ்வளவு காலம் ஆகி உனக்கும் குழந்தை இல்லை. ஆனா உன் புருஷன் மிகப்பெரிய வலிமையான முனிவர், தவ வலிமை பெற்றவர், நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலாம்.
செய்ய முடியும்.
நீ ஒண்ணு செய்யு, உன் புருஷன்ட்ட சொல்லி எனக்கு ஒரு ஆம்பளை புள்ள உனக்கு ஒரு ஆம்பளை புள்ள ஏற்பாடு பண்ண சொல்லுன்னா.
எப்படி வேடிக்கையான விஷயம் பார்த்தீங்களா?
இந்த கதையை நீ கேட்டிருக்கவே மாட்டேன், முக மகத்துவமான கதை இந்த கதை.
கண்டிப்பாக.
அப்படின்னா நான் எப்படிம்மா போய் சொல்றதுன்னு கேட்டா, என்ன புருஷன்ட்ட பேருக்கு வைக்க போய் சொல்லு. இப்ப போய் மக போய் சொல்றா தன்னுடைய கணவனான முனிவரான ரிஷிகர் இடத்துல. ரிஷிகர்கிட்ட போய் சொல்றா, ஐயா கபோதனரே, நீங்க தவ வலிமை உடையவர், எங்க அம்மாவுக்கு என்ன தவிர பிள்ளை இல்லை, நானும் உங்களை கட்டிட்டு வந்து இவ்வளவு நாளா பிள்ளை இல்லை, நீங்க ஒரு உதவி பண்ணுங்க, எங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்னு எங்க அம்மா கேட்க சொன்னான்னு சொன்னான். இதுக்கு என்ன வைக்க?
அவ கேட்காம அவங்க அம்மா கேட்க சொன்னான்னு சொல்லி உண்மையை சொல்லியிருக்காங்க பாருங்க அங்க போய்.
சரி கவலைப்படாது, ரெண்டு கலயத்துல, அதாவது மண் கலசத்துல புனித நீர் வச்சு அதை மந்திரம் ஓதி வைக்கிறேன்.
ம்.
48 நாள் மண்டலம் இருக்கணும், ஒரு மண்டலம் இருக்கணும். உங்க அம்மாவை இன்னைக்கு ஊருக்கு போக சொல்லு, 48வது நாள் நாளைக்குன்னா இன்னைக்கு வர சொல்லு, அதை சாப்பிட்டா குழந்தை பிறக்கும்.
திரும்ப வர சொல்லு.
இப்ப வச்சுட்டாரு ரிஷிகர், ரெண்டு கலயத்துல புனித நீர் வச்சார். ஒன்னு பிராமண தர்மத்தை போதிக்கிறாரு, ஒண்ணுல சத்திரிய தர்மத்தை போதிக்கிறார். ஒன்னு தாய்க்கு, ஒன்னு மகளுக்கு. மகள் வந்து முனிவரோட மனைவி, தாய் வந்து மன்னனோட மனைவி. இப்ப சரியா வச்சிருக்கிறாரா?
மன்னனோட மனைவி.
மன்னன் மனைவிக்கு சத்திரிய தர்மத்து கலையத்தை கொடுக்கணும், தன் மனைவிக்கு பிராமண தர்மத்தை போச்சு.
சத்திரியர் பிராமணரோட கொடுக்கணும்.
இப்ப முத நாள் தாய் வந்துட்டா, வந்து இருந்தவன் நமக்கு குழந்தை பிறக்க போது மாப்பிள்ளை ஏதோ ஏற்பாடு பண்ணியிருப்பாருன்னு அந்த கலச நீர் இருக்க அந்த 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 குடிசைக்கு போறான். அங்க பிராமண தர்மம் தர்மம்னு மகள் பேரை எழுதி மாமியார் பேரை எழுதி இருக்கு. மந்திரம் எதுக்கு சொன்னார்னு அவங்களுக்கு தெரியாது. இப்ப நினைச்சிட்டா அந்த தாய், என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டிக்குன்னா கூட மந்திரம் சொல்லியிருப்பாரு, நமக்கு ஏதாவது குறைச்சு சொல்லி.
கண்டிப்பா குறைச்சு சொல்லியிருப்பார், மாமியா தானே.
எல்லாருக்கும் எல்லா பெண்களுக்கும் உள்ள குணம் தானே, மாமியா உடச்ச.
கண்டிப்பாக.